உங்கள் அன்போட வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 65 மசாலா. இதை அரைச்சி வச்சிட்டோம்னா எப்போ வேணால் நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம், காலிஃப்ளவர் 65 பண்ணிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த சிக்கன் 65 அந்த மாதிரி மட்டன் 65லாம் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. மிளகு வந்து 3 ஸ்பூனுங்க, சோம்பு 3 ஸ்பூன். இதில் ரொம்ப கம்மியாக நம்ம எடுக்க வேண்டியது அரை ஸ்பூன் தாங்க. அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். கார்ன் மாவு, மைதா மாவு, தனியா, சுக்கு பொடி 3 ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் நார்மல் சில்லி அரைக்கிறதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை லவங்கம், பட்டை வந்து நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் மராத்தி மொக்கு எல்லாத்தையுமே உடச்சிக்கோங்க. மிக்சியில் வந்து நமக்கு அரைப்படுறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் தனியா வந்து ஒரு 3 ஸ்பூன். நான் எல்லா அளவுகளும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக நம்ம வந்து மசாலா எல்லாமே போட்டு டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, காலிஃப்ளவர் 65 ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஒவ்வொன்றா எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இது அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதிகம் சேர்த்தீங்கன்னா மசாலா, இந்த மசாலா வாடை தான் தூக்கலாக இருக்கும். இதோட தனியா சேர்த்துக்கலாம். சிம் பண்ணிக்கலாம். மிளகு, சோம்பு. இதுல நீங்க சேர்க்க வேண்டியது சோம்பு, இதுதாங்க. சீரகம் மட்டும்தான் ஒரு அரை ஸ்பூன் சொல்லியிருக்கேன். நம்ம அந்த இஞ்சி பூண்டுக்கு பதிலாக தான் அந்த சுக்கு பொடி சேர்க்கிறோம். இது நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கல் உப்பு அவசியம் தேவை, கல் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வறுபட்டாச்சு, எடுத்துடலாம். மிளகா கல்லுப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறாம வறுத்து எடுக்கணும். இது நம்ம நல்லா ஆற விட்டுட்டு இந்த மிளகாயோட காம்பையும் கிள்ளிட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா பூண்டு பொடி கடையில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, பூண்டு எடுத்து நல்லா நச்சுட்டு நல்லா எண்ணெயில் வறுத்துருங்க. இல்லைன்னா வெயிலில் காய வச்சு எடுத்து பொடி பண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெயில் வறுத்துட்டு அரைக்க கொடுத்துடலாம். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குதுங்க இந்த பூண்டு பொடி. வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா பொடி வகைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் அரைச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கான் மாவு, மைதா மாவு, பச்சரிசி மாவு சேர்த்தோம்னாலும் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் காஷ்மீர் சில்லி, சுக்கு பொடி. நம்ம அந்த இஞ்சி பூண்டுக்கு பதில் தான் இந்த சுக்கு சேர்க்குறோம், இஞ்சிக்கு பதில் தான் சேர்க்குறோம். அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் பூண்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் மிக்சியில் ஓட்டிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இருக்கட்டும். இங்கே பாருங்க, சூப்பராக பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நீங்கள் வந்து அப்படியே ஆற விட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் வந்து இப்போ நம்ம இங்கே கலந்துருக்கோம் இல்லைங்களா, பூண்டு சுக்கு பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாங்க. இல்லை இந்த பொடி மட்டும் நான் இப்படியே வச்சுருக்கேன்னா இந்த பொடியை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். இதை மட்டும் நீங்கள் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து கலக்கும் போது மைதா மாவும் கார்ன் மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க சிக்கன் 65க்கு. நான் வந்து இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தான் மிக்ஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி மெத்தட்லேயும் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஈஸியாக இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் ஏற்றுக்கிற அளவுக்கு 2 ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கி விட்டு சிக்கன் 65 போட்டுக்கலாம். அதாவது 65 மசாலா போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். நீங்கள் வேணாம்னா இதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்தோன்னே எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக உங்களுக்கு பொடி ரெடி ஆகிடுது. நீங்கள் கடையில் காசு கொடுத்து டக்குன்னு வாங்கிட்டு வந்து டக்குன்னு பண்ணுவீங்க, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பொடியை வீட்லேயே ஹைஜீனிக்காக சூப்பரான 65 மசாலா பொடி, ஹோம்மேட் பொடி ரெடி பண்ணிட்டோம். இப்போது காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். இதுலேருந்து எப்படி நம்ம 65 காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணுங்க. தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். உப்பு பார்த்துக்கோங்க, நம்ம உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டிஷ் கலருக்கு வந்துடும். ஆர்டிஃபிஷியலாக கலர்ஸ் எதுவும் நம்ம சேர்க்க வேண்டாம். பாருங்க, புரட்டி எடுத்துட்டு இப்போ எண்ணெய் காய வச்சு மிக்சி அரைச்ச தண்ணியை கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக போடல.
இப்போது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இங்கே எண்ணெய் காய விட்டுருக்கேன். ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டு நல்லா முறு முறுன்னு எடுத்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுது, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. 65 மசாலா ஹோம்மேடு. அதோட காலிஃப்ளவரும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.